ஹாய், வணக்கம் நண்பர்கள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆத்து மீன் குழம்பு வைக்க போகிறோம் கடை லேபருக்காக. இதுக்கான தேவையான பொருளை பார்த்துங்க. அருமையாக இன்னைக்கு ரசிக்கிறோம், சுவைக்கிறோம். இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும் வாங்க. வெங்காயம், பூண்டு அவரவர் தேவைக்கேற்ப. ஒரு அஞ்சு பேர் தான் சமைக்கிறோம். தேவையான அளவு போட்டுக்கணும். இருக்கும் அந்த புளி தண்ணியிலேயே தேவையான அளவு மிளகாய் தூள், மீன் மசாலா தூள், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுக்கணும் புளி தண்ணியிலேயே. இப்போ புளி தண்ணி மசாலா கலந்ததை ஊற்ற போகிறோம். வச்சிருந்த மாங்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் ரெண்டு கொதி வந்தோடனே இல்லை மீனை தூக்கி போடுறோம். மீனை போய் இறக்கிடுறோம்.